உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஒரு பதிவுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்னன்னா, 5 கிரகங்கள் ஒரே இடத்தில் கூட போகிறது. 5 கிரகங்கள். நீங்க இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், ஒரே மேடையில உட்கார வைங்களேன் பார்ப்போம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது. உங்க இவரோட கொள்கை வேற, இவர் கொள்கை வேற, இவர் கொள்கை வேற. ஆனா எல்லாருமே டான். இப்போ இவங்களுக்கு மரியாதை பண்ணி, இவங்களுக்கு மைக் கொடுத்து, இவங்களை பத்திரமா காரை வச்சு அனுப்பி வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள ஏன்டா நிகழ்ச்சி நடத்தணும்னு ஆயிரும். அவ்வளவு கஷ்டம். ஒரு சாதாரண மனிதர்கள் 5 வேறுபட்ட துருவங்கள் சேர்ந்து இருக்கிறதே இவ்வளவு பெரிய கஷ்டம்னா, அப்போ 5 கிரகங்கள், 5 பேரும் 5 விதம். அதனாலதான் சொல்றது நவ கிரகம், ஒன்னொன்னு ஒரு ஒரு விதம். இது ஒரு விதம்னா அது ஒரு விதம், அவர் ஒரு விதம்னா இவர் ஒரு விதம். இவருக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிச்சது இவருக்கு பிடிக்காது. இவர்கள் 5 பேரும் ஒரு இடத்துல இருந்தா என்ன மாற்றம் ஏற்படும்? இந்த உலகம் எத்தனை பெரிய பிரளயத்தை சந்திக்க போகிறது? இந்த உலகம் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது? இந்த உலகத்துல எத்தனை பேருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது? யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது? என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் குருஜி வணக்கம். வழக்கமா நீங்க கடகராசி கோட்டை தான், இப்பெல்லாம் கும்பராசி ரொம்ப அட்டாக் பண்ற மாதிரி கேள்விப்பட்டோம். சொன்னா நம்ப மாட்டீங்க, நிறைய கும்பராசிக்காரங்க எனக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன நீங்க எனக்கு ராசியில ராகு வருதாமே, ராசியில ராகு வந்தா அவ்வளவு பயமாப்பா? தெரியுமே, மீனராசிக்கு ராகு வந்தப்ப நீங்க சொன்னது என்ன நடந்துச்சுன்னு நாங்க பார்த்தோமே. பாத்தீங்கல்ல? யாராவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கீழே போட்டுருங்க, கீழே போட்டுருங்க. வேண்டாம், நமக்கு அந்த பழக்கம் வேண்டாம். உலகத்துல ஒரு கிங் இருக்காரு, யார் தெரியுமா? ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் 2 கிங்கையும் விட்டவன் தான் உண்மையிலே கிங்கு. இதை விட்டுருங்க. நமது சேனல்ல மட்டும்தான் நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்றோம், வெறும் ஜோதிடம் மட்டும் சொல்லல, அது நம்ம நல்ல நல்ல விஷயங்களை சொல்றோம். நீங்க உங்க பொழப்ப உருப்படியா பாத்தீங்கன்னாலே லைஃப்ல முன்னுக்கு வந்துடலாம். சோ அப்போ ரெண்டாம் இடத்துல யார் வருகிறார்கள்? ஏழுக்குடைய சூரியன். அடடா, அதாவது என்ன சட்டம் என்ன சொல்கிறதுங்கிறத நான் சொல்லிடுறேன். சட்டம் என்ன சொல்கிறது என்றால், தங்கத்திலே ஒரு பேழை செய்து, பேழைனா வேணாம், அது ராவா போனா நல்லா இருக்காது. தங்கத்திலே ஒரு பேழை செய்து மற்றொருடம் வாங்கி, நீங்க சொல்றதை பார்த்தா வேற மாதிரி இருக்கே, அதேதான். தங்கத்திலே ஒரு பேழை செய்து மற்றொருடம் வாங்கி வாங்கி அப்படி நிலைமை கூட்டுகிறார். தங்கத்துல எதுக்கு குருஜி பேழை செய்யணும்? நீங்க பெரிய கௌரவமான ஆளாச்சே, அதனால உங்களுக்கு தங்கத்துல செஞ்சு கொடுப்பாங்க. அதனால அப்படி ஒரு நிலைமைக்கு உண்டாகிறார். கடன்ல பிரச்சனை இருக்கவங்க தைரியமா இப்பயே அதை க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. கடன் பிரச்சனை 2 பேங்க்காரன் இன்னொரு ஒரு இஎம்ஐ பொறுப்பான், அடுத்த இஎம்ஐக்கு தூக்கிட்டு போயிடுவான். வண்டி இருக்காது பாத்துக்க, ஐயோ இருப்பா வரம்பா இருப்பா.
சோ அந்த அந்த டாக்டிஸ் அதுதான் பார்க்கணும். நம்ம இவ்வளவு பெரிய புத்திசாலின்னு தெரிஞ்சு பேங்க் எல்லாம் மந்த் ஆன் மந்த் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கூட நிறைய நாள் ஓட்டிருக்கேன் சார். 3 இஎம்ஐ கட்டாம 4வது இஎம்ஐ மட்டும் கட்டிடுறது. அந்த 3 இஎம்ஐ பெண்டிங்லேயே இருக்கும். அது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம். சோ அப்போ அந்த கும்பராசிக்காரர்கள் இந்த மாதிரி வீர விளையாட்டுல நீங்க ஈடுபடக்கூடாது. ரெண்டாம் வீட்டிலே ஒரு ஊரே வந்து உட்காந்துருக்கு. உட்காந்துருக்கவங்களாம் நல்லவன்னா பரவாயில்ல, உங்களை பிடிச்ச ஏழரை சனி, சனி பகவான் ரெண்டாம் வீட்டுல உட்காந்துருக்கார். 7 கூடிய சூரிய பகவான், பாதகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று ரெண்டாம் வீட்டுல உட்காந்துருக்கார். இது இல்லாம யார் உட்கார்ந்திருக்கார்? புதன் உட்கார்ந்திருக்கார். 6 குடையவன். சோ கண்ணா இந்த ஆட்டம் போதுமா அப்படின்னு அந்த இந்த பட டைலாக் மாதிரிதான் விதி உட்காந்து கேக்குது, இந்த ஆட்டம் போதுமா குழந்தை? போதும் போதும். உண்மையிலே சொல்றேன், உலகத்துல எது வேணா என்னை விட்டு போட்டோம். நான் அடிக்கடி சிவாஜி கதை சொல்லுவேன், உங்களை விட்டு எந்த லட்சுமி வேணா போலாம், தைரிய லட்சுமி மட்டும் போக கூடாது. தைரிய லட்சுமி போயிடுச்சுன்னா நீங்க செத்து போயிடுவீங்கன்னு. அண்ட் ஆல்சோ தனலட்சுமி போகக்கூடாது. உங்களை விட்டு எது வேணா போலாம், பணம் இருந்ததுன்னா முன்னுக்கு வந்துடலாம். உங்க கிட்னி வந்து சரியாகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். சரி, உக்காந்து அங்கேயே ஹாஸ்பிட்டலே படுத்துக்கிட்டு ஒரு வருஷமா உடம்பு சரி பண்ணிட்டு கூட வரலாம். ஆனா அதுக்கு பணம் வேணும். நான் பாரின் போய் டியூஷன் எடுத்தாதான் இந்த IAS exam pass பண்ணலாம். டியூஷன் எடுக்க காசு வேணும். எங்க சுத்தி பார்த்தாலும் இதுல வந்து நிற்கும். Project M. பொருள் எல்லோருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லோருக்கு அவ்வுலகம் இல்லைன்னார். ஒரு விஷயத்துல பொருள் இல்லை, பணம் இல்லாதவனுக்கு இந்த உலகத்துல மரியாதையே இல்லைங்கிறார் திருவள்ளுவர் சொல்றார். ஆனால் அதே திருவள்ளுவர் சொல்லுகிறார், முயற்சி தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னார். தெய்வத்தாலே ஆகாதுனாலும் தூக்கி போடுங்க, முயற்சி பண்ணிட்டே இருங்க, உங்களுடைய மெய்வருத்த கூலி தரும். உங்க உடம்பு வருந்துச்சுன்னா அதுக்கான கூலி உனக்கு உண்டுறாங்கிறார். உடம்பு வருந்த வேலை செய்யுங்க கும்பராசிக்காரர்கள். போட்ட டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் போதும் போதுங்க. ரெண்டாம் இடத்துல ராகு வர்றதுக்கே நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறீங்க. ராசியில வரப்போற ராகு, ராகு எனும் கொடிய அரக்கன் உங்களை முழுங்க காத்திருக்கிறான். சோ அப்போ ரெண்டாம் இடத்துல ராகு வருகிறார், பெரும் பணத்தை தருவார். சுக்கிரமித்திரன் ராகு உங்களோட பாதகாதிபதி அவர். அதனால ஒய்ஃப் வழி சம்பாத்தியம், ஒய்ஃபோட சொத்துக்கள் ஏதாவது இருந்தா வர்றது, அவங்கள வேலைக்கு அனுப்பிட்டு. சார் நிறைய பேர் ஒய்ஃபை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு படுற பாடெல்லாம் சும்மா சாதாரண பாடெல்லாம் கிடையாது. அந்த ரெண்டு குடையவன் ரெண்டாம் வீட்டுல சுக்கிரன் பாதகாதிபதி உச்சம். ஒரு ஒரு பேச்சு ஒண்ணு கேட்டேன். ஒரு நாள் வந்து ஒரு பெரிய பேராசிரியர், அவர் வந்து பேங்க்ல பெரிய GM இருக்கார்.
பேங்க்ல பெரிய ஜிஎம் அவர். அப்போ வந்து அவர் ஒய்ஃபும் ஐடி கம்பெனில பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்காங்க. இவர் பெரிய பேங்க்ல மேனேஜர் இருக்காரு. அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து, என்ன நீங்க டெய்லி என்ன விடவே மாட்டேங்கிறீங்க, இன்னைக்கு ஒரு நாள் என்ன விடுங்க, நீ இன்னைக்கு லேட்டு, அதுக்கு என்ன வேலை வாங்குற, சரி உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு கொண்டு போய் விடுறாரு. பெரிய இவங்க பேங்க் சின்ன பேங்க், பழைய காலத்து நேஷனல் பேங்குங்க. அவங்க ஐடி சென்டர் வாசல்ல அந்த சார் அதெல்லாம் வரும், இந்த செக்யூரிட்டிலாம் வருவான், உடம்பெல்லாம் கொரோனாலாம் செக் பண்ணி பார்ப்பான். அதுக்கப்புறமா உள்ள விடுவான். உள்ள விட்டா 1.5 கிலோமீட்டர் உள்ளார போயிட்டு ஒரு சிம்பிளா ஒரு ஷர்ட் போட்டு இவன் தான் டீம் லீடரா. இவரோட ஒரு 6வது 7வது தம்பி மாதிரி இருந்தான். ஒரு 25 வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. உடனே அந்த பையனை காமிச்சு, இவர் தான் எங்க பாஸ், இவன் எங்க டீம் லீடரு அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு ஆச்சு, இவருக்கு 50 வயசு ஆக போகுது, ஒரு பேங்க்ல பெரிய ஜிஎம். அவங்க ஒய்ஃப் அதுக்கப்புறம் சொன்னதான் அதுல காமெடிய, விஷ் பண்ணுங்க அப்படின்னு, குட் மார்னிங் சார் அப்படின்னு அந்த பையன் ஒண்ணு, மார்னிங் மார்னிங், என்னாச்சு லேட் ஆச்சா அப்படின்ட்டு போனானா. டேய் நீ ஜூனியர் இன்ஜினியரா, நான் ஜெனரல் மேனேஜர் என் கம்பெனில, என் கிரகம் இவ சம்பாதிக்கிற சம்பாத்திய வச்சுதான் சார் வாடகை கொடுக்குறேன், அதுக்காக என்னென்ன பண்ண வேண்டியிருக்கு. சாயந்தரம் வரும்போது அவரை பார்த்தா குட் மார்னிங் ஓகே. அதுக்கப்புறம் அங்க ஆரம்பிச்ச குட் மார்னிங், செக்யூரிட்டிக்கு good morning, team leader good morning. அவங்க கம்பெனில எல்லாரும் எனக்கு தெரியும் போ, எல்லாம் அவங்க எல்லாம் சொல்றாங்க, யார் வீட்டு புள்ளையோ அவங்க கம்பெனில கூட இவ்வளவு குட் மார்னிங் சொல்ல மாட்டான், நம்ம கம்பெனில காலையில வந்து கரெக்டா குட் மார்னிங் சொல்லிட்டு போயிறாரு சார். இதுதான் தர்ம சங்கடங்கிறது. தர்ம சங்கடம்னா என்னன்னா, இந்த ஒய்ஃபுக்கு நம்மளை ஹேண்டில் பண்ணுவாங்க தெரியுமா, நம்ம பெரிய டானா இருப்போம், ஆனா நமக்கு ஒரு சில்லற வேலையாக கொடுத்து நம்மளை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா கேட்டா என்ன சொல்லுவாங்க, நான் வேலைக்கு போறல டயர்டா இருக்கேன்ருவாங்க. நம்ம பண்ற பிசினஸ்ல நம்ம டயர்டா கூடாது, நம்ம பிசினஸே பண்ணிட்டு வந்தாலும் தெம்பா இருக்கணும். ஆனா இவங்க ஒரு சின்ன வேலைக்கு போயிட்டு வந்து நம்மள 9 வேலை வாங்குவாங்க. நான் பிசினஸ் வேலைக்கு போயிட்டு வந்தேன் டயர்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சோ அப்போ அந்த ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களை டார்ச்சர் பண்ணுவார். ஒய்ஃப் கிட்ட பிரச்சனையே வச்சுக்காதீங்க, உள்ளேயும் போச்சுறான்னு ஆயிரும் அதுக்கப்புறம். ஏன்னா ஏற்கனவே நாங்க நம்ம வந்து பேழை ஞாபகம் இருக்கா இல்லையா, அதனால வேண்டாம் குருஜி ரொம்ப நேரமா பேழை பேழைங்கிறீங்க அப்படின்னா என்ன குருஜி? நீங்களே கேட்டு பாருங்க, உங்க வீட்டுல சொல்லுவாங்க, தங்கத்திலே ஒரு பேழை செய்து நான் மற்றொருடம் வாங்கி அப்படி ஒரு நிலை ஏற்படும். ஸோ இந்த 10ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப மோசமான ஒரு நேரம். கும்பராசிக்காரர்கள் இழுத்துட்டு வந்து ரோட்ல விட்டுருவார் சனியும் சூரியனும் சேர்ந்து. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. சேமிப்பு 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 உறுதி செஞ்சுட்டே இருங்க. அப்பப்ப கடன் அடைச்சிட்டே இருங்க. உங்க வேலை என்னன்னா பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கணும், பணத்தை கடன் அடைச்சிக்கிட்டே இருக்கணும். இதை மனசுலேயே வச்சிருங்க, ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ கீழே போட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் கலந்து கொண்டு சுவாமியுடைய அருளை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.